வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்திலே மிக இரண்டாவது முறையாக உயரமான முருகன் கோவில் தான் பார்த்துட்ருக்கோம். இதாங்க அந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. போயிட்டுருக்காங்க பாருங்கள். எப்படி புத்திரகவுண்டபாளையம் வாழப்பாடியில் வந்து இதே போல் முருகன் கோவிலில் கடைகள்லாம் அதிகமாகி ஃபேமஸ் ஆகிடுச்சோ, அதே போல் இந்த கோவில்லையும் ஆயிடுச்சுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து தாரமங்கலம் போகிற பஸ் ஏறி முருகன் கோவில்னு கேட்டாலே அவங்க கோவிலுக்கு முன்னாடியே ஸ்டாப்பிங்கில் இறக்கி விட்றாங்க. நான் என்ட்ரன்ஸ் காட்டின இடத்துல இருந்தால் இறக்கி உள்ளே நடந்து வரணும். சும்மா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும் பஸ் இறங்குனதுலேருந்து. நடந்து வந்தீங்கன்னா பாருங்கள், ராஜ அலங்காரத்தில் அடா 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 பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க இந்த அப்பாவை. பழனிமலை முருகன் ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முறையை வடிவமைச்சிருக்காங்க. முன்னாடி வந்து வேறு விதமான வடிவமைச்சிருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பிரகாசமாக அதே இடத்துல வடிவமைச்சிருக்காங்கங்க. எழுந்தருளி இருக்கிறாரு. இதுதாங்க உள்ள கருவறைக்கு போகிற வழி. இதுதாங்க கருவறை இருக்கிற இடம். அதோட ஃபோட்டோ வீடியோஸும் பின்னாடி அட்டாச் பண்ணிருக்கேன் பாருங்கள். கோவில் நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டியிருக்கிறாங்கங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானது ஆதிகால முன்னாடி உருவானதுலேருந்து இந்த கோவில் இருந்தது இந்த கருவறை தாங்க. இப்படி தாங்க இங்கேயும் பாருங்கள், வேறு லெவலில் ராஜ அலங்காரத்தில் அப்படியே ஜொலி ஜொலிக்கிறாருங்க. கோவிலுக்கு போனதுலேருந்து வெளியில் வர வரைக்கும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, பயங்கர ஹாப்பினஸ்ஸு, கண்டிப்பாக நிம்மதி தரும், சந்தோஷம் தரும், உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். கண்டிப்பாக யாராவது வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரூட் வழி கொஞ்சம் பாருங்கள். யாராவது தாரமங்கலம் சைடில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கும் தெரியும், வந்துடலாம். சங்ககிரி இந்த மாதிரி சைட்லேருந்து வரவங்க நேராக தாரமங்கலம் வந்துட்டு போங்க. ரொம்ப நன்றிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.